இந்த டாரட் பிரசன்னத்தில் வரக்கூடிய பிரசன்னமும் 12 கிரகங்களையும் 27 நட்சத்திர அமைப்புகளையும் கொண்ட ஒரு ஜோதிட அமைப்பு. ஒருத்தருடைய ஜோதிடம் அவருடைய ராசி கட்டப்படி அவருக்கு என்ன பலன் சொல்லுதோ அதே பலன்களுக்கு ஒத்த பலன்களை இந்த அட்டைகளால் கொடுக்க முடியும்.
கொடுக்க முடியும்.
அதுதான் அதில் உள்ள மிகப்பெரிய சிறப்பே.
இது தவிர வேறு என்னையா பார்க்குறீங்க? இந்த சிஜில் குறியீடுன்னு சொன்னீங்களா, அது?
சிஜில் குறியீடுகள் இது வந்து ஒரு இப்போதைக்கு என்னுடைய குருமாரால தமிழகத்தில் நான் பிரபலமாக இருக்கிறேன் அப்படிங்கிறது என்னுடைய பெருமையான ஒரு விஷயம். அதை இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். சிஜில் குறியீடுகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கக்கூடியது.
சரிங்க. இப்போ அது ஒரு மெத்தடு தான், மெத்தடாலஜி தான்.
அந்த குறியீடுகளை பற்றி நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா, குறியீடுகள்ங்கிறது இப்போ நம்ம ஒரு கோயில் போவோம், குபேரன் எந்திரம் அப்படின்னு கொடுப்பாங்க.
சொல்லுங்கய்யா.
குரு பகவான் கோயில் ஆலங்குடி போனீங்கன்னா ஒரு சின்ன ஒரு எந்திரம் ஒன்று கொடுப்பாங்க. அதே மாதிரியான பிரபஞ்ச சக்திகளை உள்ளடக்கிய